நல்ல மனம் கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை, ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஐப்பசி பதினாலாம் தேதி வரை அறுபத்தி ஒரு நாட்கள். ரொம்ப அற்புதமான நாட்கள், ரொம்ப சிறப்பான நாட்கள். உங்க கனவுகள் மெய்ப்படக்கூடிய அற்புதமான நேரங்கள். சிம்மராசி, கன்னிராசி, துளாராசியில சூரியன் பிரவேசம். இந்த கடக்கக்கூடிய இந்த சூரியனுடைய வைப் நமக்கு ரொம்ப பலமாக அமைய போகுது. சூரியன் என்ன பண்ணுவார்? புகழை கொடுப்பார், பேரை கொடுப்பார், கௌரவத்தை கொடுப்பார். அதெல்லாம் இப்ப கொடுக்க போறார் உங்களுக்கு. உங்களுக்குள்ள இருக்கிற திறமை பளிச்சிட போகிறது. ரொம்ப திருப்திகரமான ஒரு காலகட்டத்தை நீங்க அனுப அனுபவிக்க போறீங்க. ஏன்னா முதல்ல உங்ககிட்ட இந்த முதல் விஷயம், செப்டம்பர் மாதத்தில உங்க மனசுல இருக்கிற ஒரு அச்சத்தை நீக்க வேண்டும். நீங்க உங்களுக்கு ஆக்சுவலி ஒரு அச்சம் இருக்கும், பயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரீரத்துல ஏதாவது பிரச்சனை வந்துருமோங்கிற பயமும் ஏற்படும். உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோ, ஒரு சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கட்டிகள், இல்லைன்னா அது என்ன சொல்லுவாங்க அலர்ஜி, இது மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளோ, இல்லைன்னா நம்மளுடைய பயம் இதை சார்ந்து நம்ம வாகனம் வீணா போயிடுமோ, இல்லை நம்ம எடுக்கிற ஒரு விஷயம் சக்சஸ் ஆகாம போயிடுமோ அப்படிங்கிற எண்ணம்லாம் உருவாகும். Don't worry, அதெல்லாம் தூக்கி போடுங்க. இந்த பதிவே அதுதான் உங்களுக்கு. பயம் தூக்கி போடுங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கிற நேரங்கள்லாம் நிச்சயம் சக்சஸ் டைமா மாறப்போகுது. காரியங்கள்ல சித்தி கிடைக்க போகுது, சுகம் கிடைக்க போகுது, சந்தோஷம் கிடைக்க போகுது, லாபம் கிடைக்க போகுது, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது, மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்க போகுது, வெளியூர் பயணங்கள் மகிழ்ச்சியை கொடுக்கும், ஒவ்வொரு நாளும் ஒரு நீங்காத இன்பத்தை கொடுக்கும். நாளைய நாள் எப்படின்னு இன்னைக்கு கனவு காணுவீங்க. அந்த கனவுலே வண்டி போகும், அது நனவும் ஆகும். இதை விட என்னங்க நமக்கு பெஸ்ட் டைம்? இதை விட என்ன பெஸ்ட் டைம்? இதுல எதுக்கு இந்த பயம்லாம் வருது? புரட்டாசி மாதம் இன்னும் அற்புதமான காலம். புரட்டாசி ஐப்பசி மனசுக்கு திருப்தியான காலகட்டத்தை ஏற்படுத்திக்க போறீங்க. மகிழ்ச்சி சம்பவங்கள் நடக்கும், நல்ல நட்புகள் கிடைக்கும், விருந்து உபச்சாரங்கள், நிறைய சாப்பாடு. செப்டம்பர் ஒண்ணுல இருந்து ஃபுல்லா கட்டு கட்டுன்னு கட்டலாம். அக்டோபர் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் சாப்பாட்டு பிரியர்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம். நீங்க வந்து ஆவணி பதினாறுல இருந்து ஆவணி முப்பது வரைக்கும் பாத்தீங்கன்னா சைவம் அசைவம் ரெண்டும் கலந்துரும். அக்டோபர் ஐப்பசி ஒண்ணு டு பதினாலு அசைவம் சைவம். இதுல வந்து அக்டோபர் இதுல பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம், அதாவது புரட்டாசி ஃபுல்லா சைவம்.
எல்லாம் வெரைட்டிஸ் வெரைட்டிஸா சாப்பிடலாம், திருப்தியா இருக்கலாம். சாப்பாட்டுக்கான அற்புதமான நேரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. நிறைய ஓய்வு கிடைக்கும், நல்லா தூங்குறதுக்கு நிறைய டைம் கிடைக்கும். நல்ல மனசை திருப்திப்படுத்துங்க, சந்தோஷப்படுத்துங்க. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மனசுல என்னப்பா இப்படி ஓய்வு கிடைக்குதுன்னு பயப்படக்கூடாது. ஓய்வுனா என்ன? மனதை நாம் வந்து யோசிப்பதற்கான ஒரு நல்ல நேரம். அடுத்த கட்டம் என்ன செய்யறது, பிளானிங் டைம், அதான் ஓய்வு. உடல் ஓய்வு நமக்கு உழைக்கல அப்படின்னா மனசு உழைக்குதுன்னு அர்த்தம், மனசு பிளான் போடுதுன்னு அர்த்தம். சூப்பரா பிளான் போடுங்க, ஸ்கெட்ச் போடுங்க, லைஃப்ல எல்லாமே பெஸ்டா இருக்கும். One of the best man உமனா நீங்க கண்டிப்பா தனுசு ராசிக்காரர்கள் இந்த அறுபத்தி ஒரு நாட்கள்ல உங்களுக்குன்னு ஒரு இடத்தை உருவாக்குவீர்கள். இழந்த உறவுகள் கிடைக்கும், பகைத்த உறவுகள் மீண்டும் சேரும், நகைத்த உறவுகள் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படும். கிட்டக்க வந்து நான் உங்களை தவறா யோசிச்சுட்டேன்னு உங்கள்கிட்ட ஃபீலிங்கா அவங்க பேசுவாங்க. தவறு செய்தவர்கள் உங்களை பார்த்து வருந்துவார்கள். பணபலம் ஏற்படும், பணபலம் கண்டிப்பாக ஏற்படும். ரெட்டிப்பு நிலை பணத்திற்கு கிடைக்கும். சேவிங்ஸ் மைண்ட் ஏற்படும். சுக்கிரன் பார்வையெல்லாம் சிறப்பா இருக்கு. மனசுக்கு ஏதாவது பிளான் போட்டா நல்ல விஷயங்கள் நடக்கும். கலை சம்பந்தப்பட்டவர்கள், அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல ஆற்றல். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த அறுபத்தி ஒரு நாட்கள் மிக அருமையான நாட்களாகவும் சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய நாட்களாகவும் அமையப்போகிறது. ஒரு குறையும் கிடையாது. சூரியனால் கெடுதல் இல்லை, சூரியனால் கெடுதல் இல்லை. புகழ் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம். உங்களை பற்றி மற்றவர்கள் பேசக்கூடிய காலம் நல்ல விதமா, அதான் ரொம்ப முக்கியம். இது ரொம்ப நல்ல நேரம். மகிழ்ச்சியான சம்பவங்கள் கண்டிப்பா நடக்கும். சில பேர் புது ஆடைகள்லாம் வாங்கக்கூடிய நேரம். புது ஆடைகள், சின்னதா ஒரு எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் கண்டிப்பா வாங்குவீங்க. சின்னதா ஒரு எலக்ட்ரானிக் பொருள் கண்டிப்பா டெஃபினெட்லி வாங்குவீங்க. ஒரு சொல்லுவாங்க, சார் நான் செருப்பு வச்சிருக்கேன் சார், ஆனா வீட்டுக்குள்ள போறதுக்கு ஒரு செருப்பு வேணும்னு. அதே மாதிரி நம்ம பொருள் வச்சிருப்போம், ஆனா இன்னொன்னு கைக்கு ஒரு பொருள். செல்போனே வச்சிருந்தீங்கன்னா சின்ன செல்போன் ஒன்று வச்சுப்பீங்க. ஒரு சிம் கார்டு வச்சிருந்தீங்கன்னா இன்னொரு சிம் கார்டு வாங்குவீங்க. உங்களுடைய உலக அனுபவம் இப்ப விரிய போகிறது. அந்த அனுபவம் தான் உங்க வாழ்க்கை. மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். இந்த அறுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய நாட்களை எப்படி நாம வசீகரப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கான பிளானிங்கும் நீங்க போட போறீங்க. அதுவும் இந்த மழைக்காலத்தை எப்படி நீங்க சந்திக்கிறது, மழைக்காலத்தை எப்படி சந்திக்கிறது. முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி எதுவுமே நமக்கு பெஸ்டா இருக்கும், பின்னாடி என்னைக்குமே பிரச்சனையா இருக்கும். பார்த்திருப்பீங்க வாழ்க்கையில. அந்த பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறது தான் இப்போ நீங்க பிளான் போட போறீங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்க பாருங்க, சில பேர் ஒயிட் அண்ட் ஒயிட்ல பக்காவா டிராவல், டூ வீலர்ல டிராவல் பண்ணுவாங்க. பார்க்கும்போது முன்னாடி சூப்பரா ரோட்ல ஒரு பள்ளம் மேடு பார்த்து போவாங்க. ஏன்னா எங்கேயாவது அழுக்கு பட்டுற போதோ அப்ப இந்த மழை காலத்துல பார்த்திருப்பீங்க. ஆனா பின்னாடி சேறு அடிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கும் இந்த வண்டியில. இந்த அந்த வீல்ல சேறு அடிச்சு என்ன பண்ணும், பின்னாடி எல்லாம் சேரா போயிடும். அது அவனுக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க லைஃப்ல. அது மாதிரி பின்னாடி முதல்ல சேரடிக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடி வாழ்க்கையை பார்க்கும் போற நேரம் இந்த நேரம். அதனால உங்களுக்கு அவேர்னஸ் டைம். அதனால மழைக்காலத்துல கவனமா இருங்க. முக்கியமா வெள்ளம் எடுக்கின்ற காலகட்டங்கள்ல கவனமா இருக்கணும். தாழ்வான பகுதிகளில் இருப்பவர்கள், வீடு நிலம் வைத்திருப்பவர்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒண்ணும் இல்ல, அவேர்னஸ் தான். என்ன பண்ணணும், என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் தனுசு ராசிக்காரர்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க நீங்க நிம்மதியா இருப்பீங்க. இதுல டிசம்பர் வரைக்கும் குறையே இருக்காது. வாழ்த்துக்கள் தனுராசி அன்பர்களே. நீங்கள் வழிபடக்கூடியது குரு தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. இந்த குரு தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு முழு அனுகிரகத்தை கொடுப்பார். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது மகிழ்ச்சியான சம்பவங்கள் தனுசுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.